மற்ற சினிமா இண்டஸ்ட்ரீஸை கம்பேர் பண்ணுறப்ப டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர் ஆரம்பித்ததுலேருந்தே கோலிவுட் சினிமா ரொம்ப டல்லாக தாங்க போய்கிட்டுருக்கு. பொங்கல் ஹாலிடேஸ்லையும் பிக் பிளாக் பஸ்டர் படங்கள் எதுவும் இல்லை, சம்மர் ஹாலிடேஸும் வேஸ்ட் ஆகிடுச்சு. இப்படி ஒரு சூழ்நிலையில் ஜூனில் இந்தியன் டூ ரிலீஸ் ஆகும், செப்டம்பரில் தி கோட் படம் ரிலீஸ் ஆகும், அக்டோபரில் வேட்டையன் ரிலீஸ் ஆகும்னு பேக் டு பேக் பெரிய படங்களுடைய ரிலீஸ் தேதியை லாக் பண்ணாங்க. இதை அடுத்து எல்லாருமே அப்போது ஜூன்லேருந்து கோலிவுட் சினிமாவில் தௌசண்ட் வாலா சரவெடிதான்னு ஷேர் பண்ணாங்க. பட் இப்போது அந்த அனௌன்ஸ்மெண்ட்டில் சின்ன திருத்தம் ஏற்பட்டிருக்கிறதா நியூஸ் வந்திருக்கு. அது ஜூனில் ரிலீஸ் ஆகும்னு அனௌன்ஸ் பண்ணப்பட்ட இந்தியன் டூ போஸ்ட்போன் ஆகி ஜூலைக்கு தள்ளி போகும்னு ஆல்மோஸ்ட் கன்ஃபார்ம்னு நியூஸ் வந்திருக்குங்க. என்னோட ஒப்பீனியன், ஏற்கனவே பொங்கல் அண்ட் சம்மர் ஹாலிடேஸை வேஸ்ட் பண்ணிவிட்டு ஜூனில் அனௌன்ஸ் பண்ணப்பட்ட ஒரு படத்தையும் தள்ளி வச்சு மொத்தமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலோட செகண்ட் ஹாஃபில் எல்லா படங்களையும் இறக்கினா கண்டிப்பாக அது கோலிவுட் சினிமாவுக்கே ட்ராபேக்னு தான் நான் சொல்லுவேன். தமிழ் சினிமாவோட வழக்கம் என்னென்னா, ஜனவரியிலிருந்து ஜூன் இதற்கிடைப்பட்ட ஆறு மாதங்களில் விஜய், அஜித், ரஜினி, கமல் இந்த நான்கு ஹீரோக்களில் மினிமம் ரெண்டு ஹீரோக்களோட படங்களாவது ரிலீஸ் ஆகிடும் ஃபர்ஸ்ட் ஹாஃப்லையே. அடுத்து சூர்யா, சிவகார்த்திகேயன், கார்த்தி, தனுஷ், சிம்பு இவங்களில் மினிமம் ரெண்டுலேருந்து மூணு ஹீரோக்களோட படங்களாவது ஃபர்ஸ்ட் ஹாஃப்லையே ரிலீஸ் ஆகிடும். எக்ஸாம்பிளுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் துணிவு, வாரிசு அண்ட் வாத்தி, பத்து தலை, பிஎஸ் டூலாம் ஃபர்ஸ்ட் ஹாஃப்லேயே ரிலீஸ் ஆகிடுச்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டை எடுத்துக்கிட்டால் வலிமை, பீஸ்ட் அண்ட் எதற்கும் துணிந்தவன், டான்லாம் ஃபர்ஸ்ட் ஹாஃப்லேயே ரிலீஸ் ஆகிடுச்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று எடுத்துக்கிட்டால் மாஸ்டர் அண்ட் ஈஸ்வரன், சுல்தான், கர்ணன்லாம் ஃபர்ஸ்ட் ஹாஃப்லேயே ரிலீஸ் ஆகிடுச்சு. ரெண்டாயிரத்தி பத்தொம்போது எடுத்துக்கிட்டால் Petta, Viswasam, Dev, super deluxe, mister local, என்ஜிகேலாம் first ஹாஃப்லேயே release ஆகிடுச்சு. ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் கேப்டன் மில்லர், அயலான்னு ரெண்டு படங்கள் தாங்க பிக் ஸ்கேலில் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. சரி, ஜூன்லேயாவது இந்தியன் டூ வருதேன்னு சந்தோஷப்பட்டா இப்போ அதுவும் போஸ்ட்போன் ஆகிடுச்சு. என்னோட ஒப்பீனியன், தனுஷோடைய ராயன் இந்த டேட் ஜூன் பதிமூணு லாக் பண்ணுறதுக்கான சான்சஸ் ரொம்பவே இருக்குது. நான் சொன்ன இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு ஓகேவா இருந்ததுன்னா ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் CinE Explore சேனலை.